கேரளாவில் கோட்டயத்துக்கு பக்கத்துல அனந்த் அஜிங்கிற ஒரு சிறுவன் இருக்கான். அவருக்கு இருபத்தி நான்கு வயது தான் ஆகுது. இந்த சிறுவன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு வயதிலே அவருடைய தந்தையால ஆர்எஸ்எஸ் அமைப்புல சேர்க்கப்படுகிறார். நான்கு வயதிலிருந்தே ஆர்எஸ்எஸ் பணியை தொடர்கிறார். அப்பொழுதிலிருந்தே அனந்தாஜி மீது பாலியல் ரீதியான தாக்குதலை ஏற்படுத்தார்.
அதாவது தன்னோட நான்கு வயதிலேயே ஆர்எஸ்எஸ் காரர்களாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னும்,
எந்த அளவுக்கு என்றால் ஒரு கருவியை போல, ஒரு செக்ஸ் டாயை போல தான் அனந்தாஜியை வந்து அவரை சார்ந்த அந்த நபர்கள் வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வேதனையில அவர் ரொம்ப உக்கி போயிட்டார். தற்பொழுது அவருடைய தந்தையும் இறந்த நிலையில தன் தங்கை மற்றும் தாயோடு வாழ்ந்து வருகிறார்.
சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சு சந்திச்சு அது எதுவுமே எனக்கு இப்போ சரியாகல, அது ஒரு மனப்பிரச்சனையா எனக்கு மாறி
மனரீதியா பாதிக்கப்பட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு வந்திருக்காரு.
அதற்காக நான் சிகிச்சை கூட எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட பாலியல் ரீதியா நான் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் முகாம்ல அப்படின்னு சொல்லி
இதற்கு அடுத்து வந்துட்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பிலிருந்து வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு ரெண்டு நாள் வந்துட்டு வீட்டுக்கு அவர் வரல. அதுக்கப்புறம் தான் தகவல் வருது, ஒரு தனியார் ஹோட்டல்ல வந்துட்டு தற்கொலை செய்து மரணித்த கதை. அதற்கு பிறகு அவர் இன்ஸ்டாகிராம்ல அவர் எழுதிய கிட்டத்தட்ட பதினான்கு பக்கம் கொண்ட அவருடைய மரண வாக்குமூலம் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் தான் இறந்து போறதுக்கு முன்னாடி எட்டு பக்கத்துக்கு கடிதம் ஒன்னையும் எழுதி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவுகளையும் போட்டு தான் இறந்திருக்காரு.